அடிப்படை சட்ட விதிகளையும், இதுதான் ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கிய மாம்பழம் சின்னம் அது முடக்கப்பட்டிருக்கிறது, இருவருக்குமே அங்கீகாரம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இயங்குவதை இன்றைக்கு அங்கீகரித்திருக்கிறது. இந்த நீதிமன்றம் அதற்கு எந்த தடையும் எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. எனவே அவர்களுடைய முயற்சி என்பது மீண்டும் முறியடிக்கப்பட்டது. இதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனையை மீண்டும் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது, நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பு வழங்கியது, அதுதான் மிக மிக முக்கியமானது. மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவிக்காலத்தை 2026 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்து அங்கீகரித்து வழங்கிய கடிதம், இரண்டு கடிதங்கள். ஒன்று 9 செப்டம்பர் 2025, இன்னொரு கடிதம் 27 நவம்பர் 2025. இந்த இரண்டு கடிதங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு வாதம் முழுவதுமாக நடைபெற்றது. இறுதியாக நீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இந்த இரண்டு உத்தரவுகளையும் ரத்து செய்ய முடியாது, இதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, உங்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாகவே சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ரிட் மனுவில் இதே கருத்தை தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கு கூட டெல்லி உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீண்டும் அவர்கள் மேற்கோள் காட்டி உங்களுக்கு சிவில் நீதிமன்றத்தில் அணுகுங்கள் என்று கொடுத்த அந்த அறிவுரையை இதுவரையில் மருத்துவர் ஐயா தரப்பில் நீங்கள் நிறைவேற்றவில்லை என்பதையும் அவர்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய சாரம்சம் இதுதான். அவருடைய முயற்சி பாட்டாளி மக்கள் கட்சியை முடக்க வேண்டும், எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்தை முடக்க வேண்டும் என்ற அவர்களுடைய முயற்சி இன்றைக்கும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனம். இதில் கூடுதலாக இன்று நீதிமன்றம் மிக தெளிவாக வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால், அங்கீகரிக்கப்பட்டு, அதாவது பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் பெரிதும் தலையிடாது. அந்த கட்சிக்கு சின்னம் வழங்குவது தொடர்பான பிரச்சனையை தவிர மற்ற உட்கட்சி பிரச்சனைகளில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்பதை அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்து, இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரத்தை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ரத்து செய்ய மறுத்து உத்தரவு பிறப்பித்து ஒரு இறுதி முடிவை இன்றைக்கு எட்டியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தெரிவித்ததை போன்று வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்றெல்லாம் அவர்கள் என்ன வெற்றியை அவர்கள் பெற்றார்கள்? இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்ன?
அடிப்படை சட்ட விதிகளையும், இதுதான் ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை. கட்சியினுடைய விதி என்ன, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்ன, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் என்ன, இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் தான் தோன்றித்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம், இன்னைக்கு இன்னொரு செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கிய மாம்பழம் சின்னம் அது முடக்கப்பட்டிருக்கிறது, இருவருக்குமே அங்கீகாரம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். நான் ஒரு வழக்கறிஞராக இந்த நேரத்தில் சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டது தொடர்பாக எந்த வாதமும் முன்வைக்கப்படவில்லை. அதே போன்று நீதிபதியும் அந்த உத்தரவு தொடர்பாக எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. அதாவது தேர்தல் ஆணையம் 30/7/2025 பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் போட்டியிடுவதற்கு 2026 மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. எனவே அது குறித்த விவாதம் என்று அவர்கள் தரப்பிலும் எழுப்பப்படவில்லை, எங்கள் தரப்பிலும் எழுப்பப்படவில்லை. நீதிமன்றமும் தெளிவாக சொன்னது, சின்னம் ஒதுக்குவது தொடர்பான பிரச்சனையில் இப்பொழுது நாங்கள் தலையிட விரும்பவில்லை, அது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுக்கு உட்பட்டது என்று சொல்லியிருக்கிறது. எனவே இன்றைய பொறுத்தவரையில் அவர்களுடைய முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று. சிவில் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர்த்து டெல்லிக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு டெல்லி மீண்டும் அவர்களுக்கு தலையிலே ஒரு குட்டை கொட்டி நீங்கள் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள் என்று இன்றைக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இயங்குவதை இன்றைக்கு அங்கீகரித்திருக்கிறது. இந்த நீதிமன்றம் அதற்கு எந்த தடையும் எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. எனவே அவர்களுடைய முயற்சி என்பது மீண்டும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஒரு அடிப்படையான கன்ஃபியூஷன் என்ன வருதுன்னா, இப்போ அங்கீகரிக்கப்படாத கட்சியுடைய செயல்பாடுகளை, அதுக்குள்ள உள்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல கொடுத்த ஆவணங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கிட்டதையும் நம்ம அப்படிதானே பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
அதாவது இன்னைக்கு என்ன சொன்னாங்க, இன்றைய தேதியில் யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று அவர்கள் தரப்பில் வைக்கப்பட்டதை அதையும் நீதிமன்றம் நிராகரித்து, ஏனென்றால் இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 2026 வரை பதவி காலத்தை நீட்டித்து வழங்கிய இருக்கக்கூடிய கடிதம் இருக்கக்கூடிய நிலையில், எனவே அதில் தலையிட விரும்பவில்லை என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்திவிட்டது.
இல்ல, அவங்க பண்றதுக்கு அதிகாரமே இல்லைன்றதை இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட்டோட
இல்ல, ரெண்டு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அந்த கடிதத்தின் அடிப்படையில், அதாவது முழுமையாக ஆராயாமல் ஒரு கடிதத்தின் அடிப்படையில் நீங்கள் முடிவெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அறிவுறுத்தலாகவும் சொல்லியிருந்தாங்க.
அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, இன்றைய தினத்தில் தேர்தல் ஆணையத்திடம் அவர்களிடம் இருக்கக்கூடிய தரவுகள் ஆவணங்களின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவிக்காலம் ஆகஸ்ட் 2026 வரை உள்ளது என்று தேர்தல் ஆணையம் பிறப்பித்த உத்தரவை இன்றைக்கு நீதிமன்றம் ரத்து செய்யவில்லை. உண்மையா இல்லையா? அதை இன்றைக்கு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதில் தலையிடவும் நாங்கள் விரும்பவில்லை என்பதையும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஆனால் அதே வேளையில் கட்சியினுடைய விதிகள் என்ன, அதாவது பைலா என்ன, தலைவருக்கு என்ன அதிகாரம், நிறுவனருக்கு என்ன அதிகாரம், பொதுச் செயலாளருக்கு என்ன அதிகாரம், இதையெல்லாம் சிவில் நீதிமன்றம் தான் தீர்வு செய்ய வேண்டும். அது ரிட்டு கோர்ட்டு இதை வந்து முடிவு செய்ய முடியாது. எனவே இதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனையை மீண்டும் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஏதோ சாதித்து விட்டதை போன்று அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். என்ன சாதித்தார்கள், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன என்பதை படித்து பார்த்தால் நன்றாக தெரியும். எனவே இதை பொறுத்தவரையில் இன்றைக்கு அவருடைய முயற்சியை நாங்கள் முறியடித்திருக்கிறோம். எப்படியாவது மருத்துவர் அன்புமணி ராமதாசனுடைய பதவி காலத்தை நீட்டித்ததை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 2026 தேர்தலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கியதும் இன்றைக்கு அதில் தலையிட மாட்டோம் என்பதையும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது.
இப்போ அதே நேரத்துல இந்த சட்ட போராட்டத்தை ஒருவேளை உங்களோட கட்சி நிறுவனம் தொடர்றாரு, சிவில் நீதிமன்றத்துக்கு போறாரு, மீண்டும் எலெக்ஷன் கமிஷனுக்கு வராருன்னா, ஒருவேளை தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல சின்ன முடக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்படியான ஒரு விஷயம் சொல்றாங்க.
அவங்க வந்து இன்னும் சிவில் நீதிமன்றத்துக்கு போகலாம், இதற்கு இல்லை இதுக்கு மேல அப்பீல் போகலாம், தேர்தல் ஆணையத்திற்கு மீண்டும் போகலாம், அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
இல்ல அவங்க போறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் 2026 ஆகஸ்ட் வரை எங்களுடைய பதவி காலத்தை அவர்களால் எந்த விதத்திலும் தடுக்க முடியாது. அது நிரந்தரமாக எங்களுக்கு உள்ளது. 26 தேர்தல் முடிந்த பிறகு, பொது தேர்தல் முடிந்த பிறகு எங்களுடைய பொதுக்குழு கூட்டப்படும். இன்னொன்று முக்கியமானது, எல்லோருமே கடந்து வந்த காலத்தினால் மறந்து விடுகிறோம். ஒரு கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். இன்னைக்கு அவர்கள் விதியை நாங்கள் திருத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். கட்சியினுடைய விதியை திருத்த வேண்டும் என்றால் பொதுக்குழுவில் 3ல் 2 பேருடைய பெரும்பான்மையோடு தான் அதை திருத்த முடியும். அதை பொதுக்குழுவில் தான் செய்ய முடியும். அந்த பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் செயலாளருக்கு இருக்கிறது. எனவே இந்த சூழலில் ஒரு கூட்டத்தையே கூட்டக்கூடிய அதிகாரம் இல்லாத நிலையில் அதை எப்படி அவர்கள் மறுக்க முடியும்? அதை எப்படி அவர்கள் மாற்ற முடியும்? இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2000, அதுதான் அவங்களுடைய பதட்டம். என்னன்னா, தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த கூட்டக்கூடிய அதிகாரம் இல்லாமல் போய்விட்டதே, அதை தடுக்க வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும் என்று வந்தார்கள். இப்ப ரத்து செஞ்சுட்டு இப்ப அடுத்த மாசம் ஒரு நான் பொதுக்குழு கூட்டுறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது பொதுக்குழுவே அல்ல, அது பொதுக்குழுவாகவே எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே அவர்களுடைய முயற்சி என்பது இன்றைக்கு முழுமையாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.